ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமச்சீர் புக்கில் உள்ள சயின்ஸ் டாபிக் தான். அதுலேயும் நம்ம 8th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய டாபிக் பார்க்க போகிறோம். எத்தனாவது பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14வது பாடம், அமிலங்கள் மற்றும் காரங்கள் அப்படிங்கிற பாடம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். இதுலேருந்து எல்லா எக்ஸாமுக்குமே கொஷின்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமானது மட்டும் நம்ம பார்த்துட்டு போகலாம். நம்ம வாழ்க்கையில், நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்களை நம்ம என்ன படுத்துகிறோம், பயன்படுத்துகிறோம். அமிலத்தன்மை உள்ள அமிலங்களை பயன்படுத்துகிறோம், காரத்தன்மை உள்ள காரங்களையும் பயன்படுத்துகிறோம். ஸோ ஆனால் இது எது எதில் இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ முக்கியம். ஸோ அமிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃப்ரூட்ஸில் இருக்கும். புளி, திராட்சை, எலுமிச்சை, தயிர் இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்ல இருக்கும். புளிப்பு சுவையுடையதாக இருக்கும். அதே மாதிரி அமிலத்தன்மை வாய்ந்ததுனால இதை அமிலங்கள்னு சொல்கிறோம். அதே மாதிரி காரத்தன்மை வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சோடியம் பைகார்பனேட்டு, சோப்பு, இதெல்லாமே இது வந்து கசப்பு சுவை உடையதாக இருக்கும். ஓகேவா, காரங்கள். அடுத்து இந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, வலி நிவாரணின்னு சொல்லி ஆஸ்பிரின் யூஸ் பண்ணுறோம். அந்த ஆஸ்பிரின் கூட ஒரு வகையான அமிலம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமில நீக்கியாக பயன்படக்கூடிய மருந்துங்கிறது ஒரு காரம். காரத்தை தான் நம்ம அமில நீக்கியாக வந்து பயன்படும். ஸோ இந்த மாதிரி மருந்து வகைகள்லையும் வந்து இந்த அமிலங்கள் காரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய கொழுப்புல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமிலங்கள் தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய டிஎன்ஏ, செல்லின் அடிப்படை பொருளான டிஎன்ஏலையும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு இதுலையுமே அமிலங்கள் காரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ அமிலத்துக்குள்ள வரோம். அமிலம் அப்படிங்கிற சொல் புளிப்பு அப்படின்னு பொருள்படக்கூடிய அசிட்டஸ்ங்கிற வார்த்தையிலிருந்து, அதுவும் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து தான் உருவாக்கப்பட்டது. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா புளிப்பு அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்ப இது வந்து புளிப்பு சுவை உடையதா இருக்கும் இந்த அமிலங்கள். அது மட்டும் இல்லாம இதை ஏன் அப்ப எப்படி அமிலங்கள்னு சொல்றோம்னா, எல்லா அமிலங்களுமே ஒன்று அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அணுக்களை பெற்றிருக்கும். ஹைட்ரஜன் அணுக்கள் இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அணுக்களை பெற்றிருந்தா அது அமிலங்கள். ஓகேவா? அப்ப நீர்ல கரையும் போது ஹைட்ரஜன் அணியை அது அயனிகளை வெளியேற்றும். ஏன்னா அது இடப்பெயர்ச்சி செய்யக்கூடியது இல்லையா? ஸோ அதை வெளியேற்றும். அதனால அதை அமிலங்கள்னு சொல்றேன். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா HCl, hydrochloric acid, sulphuric அமிலத்துல H2SO4, HNO3ங்கிறது nitric அமிலம். ஸோ இது எல்லாமே வந்து ஹைட்ரஜன் அயனிகளை கொடுக்கும். கரைக்கும் போது, நீர்ல கரைக்கும் போது ஹைட்ரஜன் அயனிகளை கொடுக்கும். எக்ஸாம்பிள் பாருங்க, HCl அதை நீர் H2Oல கரைக்கும் போது H பிளஸ்ஸாகவும் Cl மைனஸாகவும் பிரியும், ஹைட்ரஜன் அயனியாகவும் குளோரைடு அயனியாகவும். அதே இது சல்ஃபியூரிக் அமிலத்தை நீரின் முன்னிலையில கரைக்கும் போது ஹைட்ரஜன் அயனியாகவும் சல்ஃபேட் அயனியாகவும் பிரியுது. அப்ப நீர்ல கரையும் போது ஹைட்ரஜன் அயனியை வெளியேற்றக்கூடிய வேதிச்சேர்மங்களுக்கு பேரு தான் அமிலங்கள்.
இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று கரிம அமிலம், கனிம அமிலம்னு சொல்றோம். கரிமம்னா என்னன்னா உணவுப் பொருட்கள், அதாவது பழங்கள் அப்புறம் வந்து காய்கறிகள்ல காணப்படக்கூடியதான் வந்து கரிம அமிலங்கள். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சிட்ரிக் அமிலம், டாட்டாரிக் அமிலம், இதெல்லாம் வந்து பழங்கள்ல காணப்படுகிறது. அடுத்து அர்கீனியஸ் பத்தி சொல்லியிருப்பாங்க. அதாவது ஸ்வீடன் நாட்டோட வேதியியலாளர் தான் அர்கீனியஸ். இவர் தான் அமிலங்கள் பற்றிய கொள்கையை வந்து முன்வைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இவர் சொல்றபடி பார்த்தோம்னா அமிலம்ங்கிறது நீர்க்கரைசல H+ அயனியையோ அல்லது H3O+ அயனியோ தரக்கூடிய வேதிப்பொருள். ஸோ அப்போ இந்த அமிலங்களை நீர்ல கரைக்கும் போது H+ அயனியை வெளியேற்றும், இல்லைன்னா H3O+ அயனியை வெளியேற்றும். அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னவரே அர்கீனியஸ் தான். அடுத்து கரிம அமிலம் பார்த்தோம், கனிம அமிலம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு அமிலங்களும் எந்த உணவுப் பொருட்கள் இருக்கு, ஏன்னா இதெல்லாமே கரிம அமிலங்கள். உணவுப் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள்ல இருக்கக்கூடியது கரிம அமிலங்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல இதுல தான் கேட்பாங்க. ஸோ ஆரஞ்சில் என்ன அமிலம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரிக் அமிலம், தயிர்ல லாக்டிக் அமிலம், தக்காளியில வந்து ஆக்சாலிக் அமிலம், அசிட்டிக் அமிலம் வந்து வினிகர்ல இருக்கு, ஆப்பிள்ல வந்து மாலிக் அமிலம், புளியில வந்து டாட்டாரிக் அமிலம். ஸோ இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை தான் இங்கே இது படத்துலையும் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இங்கே மேலே சொன்னதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. எறும்புல பார்த்தீங்கன்னா எறும்பு மட்டும் இங்கே கொடுக்கல, எறும்புல வந்து ஃபார்மிக் அமிலம் இருக்கு, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கனிம அமிலம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலையில செயற்கையா உற்பத்தி செய்யக்கூடிய அமிலங்கள் வந்து கனிம அமிலங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், சல்ஃபியூரிக் ஆசிட், அப்புறம் வந்து நைட்ரிக் ஆசிட், இது எல்லாமே வந்து தொழிற்சாலைகள்ல உற்பத்தி செய்யப்படக்கூடியது. அடுத்து அமிலங்களோட பண்புகள், இதோட இயற்பியல் பண்பு என்ன, வேதியியல் பண்பு என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இயற்பியல் பண்பு பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை உடையது, நம்ம ஏற்கனவே முன்னாடி பார்த்த மாதிரி. அதே மாதிரி இதுக்கு கலர்லாம் கிடையாது, ஸோ நிறமற்றது. அமிலங்கள் பார்த்தீங்கன்னா அரிக்கும் தன்மை கொண்டது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி வலிமையான அமிலங்கள், ரொம்ப கான்சென்ட்ரேட்டடான ஆசிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோலையே வந்து பாதிக்கும். ஸோ ஆசிட்லாம் பார்க்குறோம் இல்லையா, ஆசிட்லாம் போட்டால் தோலெல்லாம் பிஞ்சிட்டு வந்துடும். அந்த மாதிரி தோல், துணி, காகிதத்தை கூட பாதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பெரும்பாலான அமிலங்கள் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குன்னா திரவ நிலையில இருக்கும். ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் திண்ம நிலையில இருக்கும். அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பென்சாயிக் அமிலம். நீங்கள் படத்தை பார்த்தா தெரியும், இந்த பென்சாயிக் அமிலம் இந்த மாதிரி என்ன சிப்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த அமிலம் வந்து திண்ம நிலையில இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா பென்சாயிக் அமிலம். அடுத்து இதுல வந்து நிறங்காட்டிகளை நிறத்தை மாற்றும். இப்போ நீல லிட்மஸ் தாளா இருந்துச்சுன்னா அமிலங்களா இருக்கும்போது அது சிவப்பா மாறும். அதே இது மெத்தில் ஆரஞ்சை வந்து சிவப்பா மாத்துது. அடுத்து இது நல்லா கரையும், ஏன்னா ஆல்ரெடி அது ஆசிட் திரவத்துல தான் இருக்கு அப்படிங்கிறப்போ நீர்ல நல்லா கரையும். அதே மாதிரி நீர் கரைசல்ல மின்சாரத்தை கடத்தும். அதனால தான் பேட்டரிஸ் இதுலலாம் ஆசிட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, மின்சாரத்தை கடத்தணுங்கிறது. ஸோ இதெல்லாமே இயற்பியல் பண்புகள். அடுத்து நம்ம வயிற்றுல இயற்கையா உருவாகக்கூடிய சுரக்கக்கூடிய ஒரு அமிலம் தான் HCl. இந்த அமிலம் இருக்கிறதுனால தான் உணவை வந்து செரிச்சிருது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நமக்கு பசி உணர்வு ஏற்படுறதுக்கு காரணமே இந்த அமிலம் வந்து அந்த வயிற்றோட உட்புற, அது இரைப்பையோட உட்புறத்தை அரிக்கிறதுனால தான். ஸோ அதனால தான் அதிகமாக இந்த HCl சுரக்கும் போது நமக்கு அல்சர் பெயின்லாம் வருது. ஓகேவா? அடுத்து வேதியியல் பண்பு. ஃபர்ஸ்ட் உலோகங்களுடன் வினை புரியுது. இப்போ உலோகம்னு எடுத்தோம்னா துத்தநாகம், மெக்னீசியம், அலுமினியம், இரும்பு இதெல்லாமே உலோகங்கள் தான். இந்த உலோகங்களை அமிலத்தோட இணைக்கும் போது, அதாவது ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோ இல்லை கந்தக அமிலத்தோடையோ வினை புரியும் போது என்ன தருதுன்னா உலோக உப்பையும் ஹைட்ரஜன் வாயுவையும் தருது. ஸோ அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அமிலங்கள் உலோகங்களுடன் வினை புரிந்து உலோக உப்பையும் எந்த வாயுவையும் தருதுன்னு கேட்டாங்கன்னா ஹைட்ரஜன் வாயு. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. துத்தநாகம், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது துத்தநாக குளோரைடும் ஹைட்ரஜன் வாயுவும் தருது. அடுத்து இரும்பையும் சல்ஃபியூரிக் அமிலத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது இரும்பு சல்ஃபேட்டையும் ஹைட்ரஜன் வாயுவையும் தருது. அதே மாதிரி உலோகம் மாதிரி அலோகங்களுடன், அதுவும் பின்னாடி வரும். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருப்பாங்க, காப்பர் பித்தளை பாத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, காப்பர் வெசல்ஸ்லாம் வந்து அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் பண்ணியிருப்பாங்க. அந்த கோட்டிங் வந்து வெள்ளியம்ங்கிற உலோகம், அதாவது ஈயம்னு சொல்லக்கூடிய ஈயத்தினால பூசப்பட்டிருக்கும். ஏன் அப்படி பூசுறாங்க அப்படின்னா, இந்த காப்பர் வந்து நார்மலா தண்ணியோட வினை புரியும், உணவுப் பொருட்களில் உள்ள அமிலங்களோட வினை புரிஞ்சு அது வந்து விஷமா மாறிடும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து விஷமா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை தடுக்கிறதுக்கு தான் இந்த காப்பர் அல்லது பித்தளை பாத்திரங்கள் மீது இந்த வெள்ளியம்ங்கிற ஒரு பூச்சி பூசுறாங்க. அப்படி பூசும்போது அது வந்து மிங்கிள் ஆகாது, இந்த காப்பரும் அந்த சாப்பாட்டுல உள்ள அமிலமும் மிங்கிள் ஆகாது, வினை புரியாது. வினை புரியாம நமக்கு உணவை பாதுகாத்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ காப்பர் பித்தளை பாத்திரத்தின் மீது என்ன பூசப்படுதுன்னா ஈயம் இல்லைன்னா வெள்ளியம்ங்கிற உலோகம் பூசப்படுது. அடுத்து உலோக கார்பனேட் மற்றும் பைகார்பனேட்டோட வினை. ஸோ இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே வினை புரிஞ்சு என்னவா உருவாகுதுன்னா கார்பன் டை ஆக்சைடு வாயையும் நீரையும் தருது. ஸோ அமிலங்கள் வந்து உலோக கார்பனேட் மற்றும் பைகார்பனேட்டோட வினை புரிஞ்சு எந்த வாயுவை தருது? கார்பன் டை ஆக்சைடு வாயு. அதே இது உலோகத்துடன் வினை புரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தருகிறது. ஓகேவா? ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. கால்சியம் கார்பனேட் வந்து நீர்த்த சல்ஃபியூரிக் அமிலத்தோட வினை புரியும் போது கால்சியம் சல்ஃபேட்டும் கார்பன் டை ஆக்சைடும் நீரும் கிடைக்குது. அடுத்து உலோக ஆக்சைடோட வினை புரிஞ்சு உலோக உப்பையும் நீரையும் தருது. ஓகேவா? ஸோ அப்போ calcium oxide plus hydrochloric acid இது ரெண்டு வினை புரியும் போது கால்சியம் குளோரைடும் நீரும் கிடைக்குது. அடுத்து அமிலங்களின் பயன்கள். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமிலம் வந்து HCl. ஏன்னா இயற்கையாகவே நம்ம வயிற்றுல சுரக்கக்கூடியது. இது இருக்கிறதுனால தான் உணவு செரிமானம் ஆகுது நமக்கு. அடுத்து உணவை கெட்டு போகாமல் வச்சுக்கிறதுக்கு வந்து வினிகர் யூஸ் பண்ணுறோம், அது அசிட்டிக் அமிலம். இப்போ ஊறுகாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சிருக்கணும்னா அதில் வந்து பென்சாயிக் அமிலத்தை வந்து ஆட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறதுனால தான் கெட்டு போகாமல் பாதுகாக்குது. ஸோ இது ரொம்ப முக்கியம். உணவை கெட்டு போகாமல் பார்க்கறதுக்கு அசிட்டிக் அமிலம், அதே இது ஊறுகாய்க்கு வந்து பென்சாயிக் அமிலம் சேர்க்குறாங்க. அடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய குளியல் சோப்பு, சலவை சோப்பு இதுல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உயர் கொழுப்பு அமிலங்களின் சோடியம் உப்புக்கள் மற்றும் பொட்டாசியம் உப்புக்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது இந்த சோப்பு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமானது சல்ஃபியூரிக் அமிலம், கந்தக அமிலம். இதுதான் வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு இது ரொம்ப வகையில நமக்கு உதவுது. அது மட்டும் இல்லாம இது சிறந்த நீர் நீக்கியாக செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சல்ஃபியூரிக் ஆசிட் வந்து எது எதுலெல்லாம் பயன்படுதுன்னா சலவை சோப்பு, பெயிண்ட்டு, உரங்கள் தயாரிக்கிறதுக்கெல்லாம் தொழிற்சாலைகள்ல இந்த சல்ஃபியூரிக் ஆசிட்டை பயன்படுத்துறாங்க. அண்ட் ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாகவும் இருக்கும். அடுத்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், நைட்ரிக் அமிலம், சல்ஃபியூரிக் அமிலம் இந்த மாதிரியான அமிலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வகங்கள்ல ஆய்வக காரணியாக பயன்படுத்துறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நியூக்ளிக் அமிலம். இது வந்து செல்லுல இருக்கும், உயிரினங்களோட செல்லோட அடிப்படை பொருளாக கொண்டுள்ளது. ஓகேவா? ஸோ நம்ம விலங்குகள்ல பார்த்தீங்கன்னா டிஎன்ஏன்னு சொல்றோம். டிஎன்ஏயோட அப்ரிவேஷனே டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் அமிலம் அப்படின்னு தான். ஓகேவா? அதே மாதிரி தாவரங்கள்ல ஆர்என்ஏ இருக்கு, ரிபோ நியூக்ளிக் அமிலம். ஸோ இது ரெண்டுலையுமே என்ன இருக்கு? அமிலம் தான் இருக்கு. டிஎன்ஏவா இருக்கட்டும் ஆர்என்ஏவா இருக்கட்டும், அது ரெண்டுலையுமே வந்து அமிலங்கள் தான் இருக்கு. அடுத்து ஊறுகாயில வினிகர் அப்படிங்கிறது சேர்க்கிறோம், அசிட்டிக் அமிலம் அல்லது பென்சாயிக் அமிலம். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று சேர்த்து தான் வந்து ஊறுகாய் செய்ய முடியும். அடுத்து காரங்கள், அவ்வளோதான். அமிலங்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து காரங்கள் வரும். காரங்கள் அப்படிங்கிறது சோப்புகள்ல தான் இருக்கு. சோப்புகளோட வளவளப்பு தன்மைக்கு காரணம் அதுல இருக்கக்கூடிய காரங்கள் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா அரிக்கும் தன்மை கூடியதா இருக்கும். ஆனா சுவை பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை உடையதா இருக்கும். இங்க அதாவது நம்ம அமிலங்கள் பார்த்தோம், அமிலங்கள் நீர்ல கரைஞ்சிச்சுன்னா ஹைட்ரஜன் அயனிகளை தரும். ஆனா காரம் வந்து நீர்ல கரைஞ்சிச்சுன்னா ஹைட்ராக்சைடு அயனி OH- அயனியை தருகிறது. ஓகேவா? ஹைட்ராக்சைடு அயனியை தருகிறது. அப்ப நீர்ல ஹைட்ராக்சைடு அயனிகளை தரவல்ல வேதிப்பொருட்கள் எல்லாமே காரங்கள் தான். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. ஸோ இங்கே பாருங்க, ஈக்குவேஷன் கொடுத்துருப்பாங்க. சோடியம் ஹைட்ராக்சைடை நீரின் முன்னிலையில கரைக்கும் போது சோடியமாகவும் ஹைட்ராக்சைடு அயனியாகவும் பிரியுது. அதே மாதிரி தான் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு பொட்டாசியமாகவும் ஹைட்ராக்சைடு அயனியாகவும் பிரியுது. அடுத்து இன்னொன்று அல்கலிகள்னு சொல்லுவாங்க. அதாவது எந்தெந்த காரங்கள் எல்லாமே நீர்ல கரையுதோ அதெல்லாமே அல்கலிஸ். சில காரங்கள் நீர்ல கரையாமையும் இருக்கு போல. அதனாலதான் நீரில் கரையும் காரங்கள் எல்லாமே அல்கலிஸ்ன்னு சொல்றாங்க. Example sodium hydroxide, potassium hydroxide, calcium hydroxide, magnesium hydroxide. இது எல்லாமே நீர்ல கரைஞ்சு ஹைட்ராக்சைடு அயனியை வெளியேற்றுது. ஸோ அதனால இவங்க எல்லாத்தையுமே அல்கலிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி சில வேதி சேர்மங்களை நீரில் கரைக்கும் போது ஹைட்ராக்சைடு அயனிகளை தராம இருக்கும்.
ஆனால் அதுவுமே காரங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ காரங்கள்லேயே ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து நீரில் கரைக்கும் போது ஹைட்ராக்சைடு அயனியை தரும், சில காரங்கள் தராது. அப்படி தராத காரங்கள் என்னன்னு பார்த்தோம்னா sodium carbonate, sodium bicarbonate, sodium calcium carbonate இதெல்லாமே நீரில் கரைக்கும் போது ஹைட்ராக்சைடு அயனியை தராது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு இது எங்கே பயன்படுதுன்னா மெக்னீசியாவின் பால்வம் அதில் பயன்படுது, அதில் இருக்குது. சோடியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா சலவை சோப்பு நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, துணி துவைக்கிற சோப்பு, அதில் இதோட ஃபார்முலாவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அமோனியம் ஹைட்ராக்சைடு NH4OH வந்து ஜன்னல்களை சுத்தம் செய்யக்கூடிய கரைசல்ல. கால்சியம் ஹைட்ராக்சைடு CaOH2 வந்து சுண்ணாம்பு நீரில் இருக்குது. பொட்டாசியம் ஹைட்ராக்சைடும் பார்த்தீங்கன்னா சோப்பில் தான் காணப்படுது. ஸோ சோடியம் ஹைட்ராக்சைடும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடும் சோப்பில். அடுத்து பாக்ஸ் கொஷின், சோடியம் கார்பனேட் சலவை சோடா எனவும் சோடியம் பைகார்பனேட் சமையல் சோடா, நம்ம ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து சமையல் சோடா அதாகவும், சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து காஸ்டிக் சோடா எனவும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு காஸ்டிக் பொட்டாஸ் எனவும் வணிக ரீதியாக அழைக்கப்படுது. ஸோ வணிக ரீதியாக அழைக்கப்படக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காரங்களோட பண்புகள். ஃபர்ஸ்ட் இயற்பியல் பண்புகள் பார்ப்போம். ஸோ இது நார்மலாகவே பொதுவாகவே திண்ம நிலையில தான் காரங்கள் இருக்கும். ஆனால் சில காரங்கள் வந்து திரவ நிலையில இருக்கும். அங்கே பார்த்தோம் இல்லையா, சில அமிலங்கள் மட்டும், ஒரே ஒரு அமிலம் மட்டும் திண்ம நிலையில இருந்துச்சு, பென்சாயிக் அமிலம்ங்கிறது பார்த்தோம். அதே மாதிரி இங்கே சில காரங்கள் வந்து திரவ நிலையில இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மோனியம் ஹைட்ராக்சைடும் கால்சியம் ஹைட்ராக்சைடும். அடுத்து திரவ ஊடகத்தில் உள்ள போது காரங்கள் வளவளப்பு தன்மை, அதனால தான் சோப்பு வந்து வளவளப்பு தன்மை கொண்டதாக இருக்கும்னு பார்த்தோம். அடுத்து கசப்பு தன்மையாக இருக்கும். இதுக்கும் அரிக்கக்கூடிய தன்மை இருக்கு. தோலில் பட்டுச்சுன்னா அரிப்பும் கொப்பளங்களும் ஏற்படும். நிறமற்றவை. அகெயின் அமிலங்களோட சில நிறைய பண்புகள் இதுக்கும் ஒத்து போகுது. இங்க நிறங்காட்டிகள்ல வந்து சிவப்பு லிட்மஸ் தாளை நீளமா மாத்துது, மெத்தில் ஆரஞ்சை வந்து மஞ்சளா மாத்துது, ஃபினாப்தலின் கரைசலை பிங்க் கலரா மாத்துது. இது எல்லாமே காரத்து இருக்கிறதுக்கான அறிகுறிகள். அடுத்து நீர் கரைசல மின்சாரத்தை கடத்துகிறது. இதுவும் வந்து அமிலங்கள் மாதிரியே தான். வேதியியல் பண்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் உலோகங்களோட வினை புரிஞ்சு அகைன் என்னவா உருவாகுது, ஹைட்ரஜன் வாயு தான் கொண்டு வருது. ஓகேவா? ஆனா உலோகங்களுடன் வினைபுரியாதான். பொதுவாக காரங்கள் உலோகங்களுடன் வினைபுரியாது. ஆனா சில வகை மட்டும், அதாவது அலுமினியம் பிளஸ் சோடியம் ஹைட்ராக்சைடு நீர் இதெல்லாம் ஜாயின் பண்ணும்போது சோடியம் அலுமினேட்டும் ஹைட்ரஜன் வாயுவையும் தருது. அலோக ஆக்சைடோட வினை புரிஞ்சு உப்பையும் நீரையும் தருது. எக்ஸாம்பிள் பாருங்க, சோடியம் ஹைட்ராக்சைடும் கார்பன் டை ஆக்சைடும் மிக்ஸ் ஆகும்போது என்ன கிடைக்குது நமக்கு, சோடியம் கார்பனேட்டும் நீரும் கிடைக்குது.
அடுத்து அமோனியா உப்புடன் வினை. அமோனியா உப்புடன் வினை அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அமோனியா உப்போட காரங்கள் வினை புரிஞ்சு நமக்கு உலோக உப்பையும் அமோனியா வாயு நீரை தருது. ஸோ அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அமோனியா உப்புடன் வினை புரிஞ்சு அமோனியா வாயு தருது. ஸோ அதே இது இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு, அமோனியம் குளோரைடு இது ரெண்டு ஜாயின் ஆகும்போது சோடியம் குளோரைடும் அமோனியா வாயு நீர் தருது. அடுத்து சில பண்புகள், அமிலத்துக்கும் காரத்துக்கும் ஒரு சில பண்புகள் ஒத்து போகுது, நம்ம முன்னாடியே பார்த்தோம். இயற்கையாகவே அரிக்கும் தன்மை கொண்டது ரெண்டுமே. நீரில் கரையும் போது அயனியாக்கத்திற்கு உட்படுது. அதே மாதிரி மின்சாரத்தையும் கடத்துது, நடுநிலையாக்கல் வினைக்கு உட்படுது. இது ரெண்டுமே இதோட சேம் காமனான விஷயங்கள். அடுத்து அமிலங்கள் அண்டு காரங்களுக்கான வேறுபாடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே முன்னாடியே பார்த்ததான். இதில் H+ அயனியை வந்து வெளியே தரும், வெளியே நீரில் கரைக்கும் போது. அதே மாதிரி இங்கே OH- அயனியை தரும். புளிப்பு சுவை உடையது, கசப்பு சுவை உடையது. சில அமிலங்கள் திடநிலையில இருக்கும், பெரும்பாலான காரங்கள் திடநிலையில மட்டும்தான் இருக்கும். நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றுது, சிவப்பை நீளமாக மாற்றுது. அடுத்து காரங்களின் பயன்கள், இது ரொம்ப முக்கியம். இதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குளியல் சோப்பு தயாரிக்க பயன்படக்கூடிய காரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. அதே இது சலவை சோப்புக்கு சோடியம் ஹைட்ராக்சைடு. காகித தொழிற்சாலை, ஆடைகள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளை மருந்து தயாரிக்கிறதுக்கு சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுது. வெள்ளை அடிக்கிறோம், நம்ம வீட்ல எல்லாம் வெள்ளை அடிக்கிறோம்ல, அதுக்கு கால்சியம் ஹைட்ராக்சைடு பயன்படுது. அடுத்து வயிற்றில் உருவாகக்கூடிய அசிடிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து நடுநிலையாக்குறதுக்கு அலுமினியம் ஹைட்ராக்சைடும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடும் இந்த ரெண்டு காரங்களும் பயன்படுது. அப்புறம் ஃபெர்டிலைசர், அப்புறம் வந்து நைலான், பிளாஸ்டிக்லாம் தயாரிக்கிறதுக்கு, ரப்பர் தயாரிக்கிறதுக்கு அம்மோனியம் ஹைட்ராக்சைடு பயன்படுது. இதுதான் வந்து காரங்களின் பயன்கள். அடுத்து நடுநிலையாக்கல் வினை. நடுநிலையாக்கல் வினைனா என்னன்னா அமிலமும் காரமும் வினை புரிஞ்சு உப்பையும் நீரையும் உருவாக்கும். இதுதான் நடுநிலையாக்கல் வினை. ஸோ அமிலம் ப்ளஸ் காரம் வந்து உப்பு ப்ளஸ் நீராக வரும். ஓகேவா? ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. அமிலம் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், ஸோ காரம் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு. இங்கே என்ன ஆகும்னா அயனிகள் எக்ஸ்சேஞ்ச் ஆகும். உப்புங்கிறது இங்கே இருக்க Naவும் இங்கே இருக்க Clும் ஜாயின் ஆகி NaCl, மிச்சம் இருக்கிறது H2O. இதுதான் வந்து நடுநிலையாக்கல் வினை. அடுத்து இதே மாதிரி எப்படி எது எது ஜாயின் ஆகி எது கிடைக்குதுன்னு பாருங்க. ஹைட்ரோகுளோரிக் ஆசிடும் சோடியம் ஹைட்ராக்சைடு இணைஞ்சு சோடியம் குளோரைடுங்கிற உப்பு கிடைக்குது. சல்ஃபியூரிக் அமிலமும் சோடியம் ஹைட்ராக்சைடும் இணையும் போது சோடியம் சல்ஃபேட் கிடைக்குது. நைட்ரிக் அமிலமும் சோடியம் ஹைட்ராக்சைடு இணையும் போது சோடியம் நைட்ரேட் கிடைக்குது. அசிட்டிக் அமிலமும் சோடியம் ஹைட்ராக்சைடு இணையும் போது சோடியம் அசிட்டேட் கிடைக்குது. ஸோ இதோட ஃபார்முலாஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நடுநிலையாக்கல் வினை மூலமாக உருவாகக்கூடிய உப்புக்கள் எது எதோட ஜாயின் ஆகும்போது என்ன உப்பு கிடைக்குது. அடுத்து இந்த மாதிரி நடுநிலையாக்கல் வினைங்கிறது நம்ம அன்றாட வாழ்வில் நிறைய இடத்துல நமக்கு பயன் தரக்கூடியதா இருக்கு. இப்போ தேனி இருக்கு, தேனியெல்லாம் கொட்டிருச்சு அப்படின்னா, அதாவது தேனி கொட்டும் போது அதில் உள்ள ஆசிட் வந்து நம்ம உடம்புக்குள்ள போயிடும். அது என்ன ஆசிட்னா ஃபார்மிக் அமிலம். அந்த ஃபார்மிக் அமிலம் உள்ள போச்சுன்னா நமக்கு எரிச்சல், வலியெல்லாம் ஏற்படும். அதை போக்குறதுக்கு என்ன பண்றாங்கன்னா, ஆக்சுவலாக உள்ள போனது அமிலம். அப்போ நம்ம எதை வச்சு நடுநிலையாக்கணும்? காரத்தை வச்சு தான் நடுநிலையாக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு எடுத்து தடவை சொல்லுவாங்க. சுண்ணாம்புங்கிறது கால்சியம் ஹைட்ராக்சைடு, அது ஒரு காரம். ஸோ அதை வச்சு அது மேலே தேய்க்கும் போது நடுநிலையாக்கல் வினை நடைபெற்று அங்கே வந்து நமக்கு என்னது எந்த ஒரு பாதிப்பையும் தராது. அதே தான் குளவி கொட்டும் போதும். ஸோ குளவி கொட்டும் போதும் என்ன இது பண்ணுவாங்க அப்படின்னா வினிகரை பயன்படுத்துறாங்க. வினிகரை பயன்படுத்தி நமக்கு வந்து என்னது அந்த வலியை வந்து சரி செய்யறாங்க. ஸோ குளவியால் நமது உடலில் செலுத்தப்படும் அல்கரி, அல்கரிங்கிறது காரப்பொருள். ஸோ காரப்பொருள் நம்ம உடம்புல குளவி கொட்டும் போது போயிடும். அதை அமிலத்தன்மை கொண்ட வினிகரை வச்சு பயன்படுத்தும் போது அது சரியாகுது. அடுத்து பற்சிதைவு, நம்ம பல்லு வந்து உடஞ்சு போறது, குழி விழுகிறது, ஓட்டை விழுகிறது, இதெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் வந்து அமிலங்கள் தான், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல உள்ள ஆசிட் தான். ஓகேவா? ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா காரத்தன்மை கொண்ட பற்பொடியோ அல்லது நம்ம பல்லு பேஸ்டோ யூஸ் பண்ணும்போது அந்த அமிலத்தை அது நடுநிலையாக்கிட்டு நமக்கு பற்சிதைவை தடுக்கும். அடுத்து அமிலத்தன்மை. நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல கல்லீரல், பித்தப்பை இதுல எல்லாம் வந்து நொதிகள் வந்து சுரக்கும் இல்லையா? அதே மாதிரி வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து சுரக்குது. ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் நம்மளோட உணவை செரிக்கக்கூடியது. அப்போ இது அளவுக்கு அதிகமாக சுரக்கும் போது நமக்கு எரிச்சல், அந்த அசிடிட்டி ஃபார்ம் ஆகும்னு சொல்லுவாங்க. அப்போ புண்ணு உருவாகும், நிறைய விஷயங்கள் வந்து ஏற்படும். ஸோ இதை குறைக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா வலிமை குறைந்த காரங்களை தான் மாத்திரையாக கொடுப்பாங்க நமக்கு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா magnesium hydroxide, aluminium hydroxide. So அந்த அசிடிட்டியை குறைக்கிறதுக்கு இதுதான் வந்து நமக்கு அமில நீக்கியாக பயன்படுது. இங்கேயும் வந்து நடுநிலையாக்கல் வினை தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வேளாண்மையில ஸோ மண் வந்து அமிலத்தன்மை உடையதா இருக்கும். அதே இது ரொம்ப அதிகமான அமிலத்தன்மை இருந்துச்சுன்னா அங்கே வந்து எந்த ஒரு தாவரங்களும் விளையாது. அதை சரி செய்யறதுக்கு விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா சுண்ணாம்பு கற்கள், மரக்கட்டையெல்லாம் எரிச்சு அந்த சாம்பலை கொண்டு போய் மண்ணில் சேர்ப்பாங்க. அப்போ ஆல்ரெடி அமிலத்தன்மை இருக்கும். இப்போ காரங்கள் சேர்க்கும்போது அது ரெண்டும் மிக்ஸ் ஆகி மண்ணில் இருக்கக்கூடிய காரத்தன்மையை அதை சம செஞ்சு விடும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து வேளாண்மையில பயன்படுத்தக்கூடியது. அடுத்து வந்து தொழிற்சாலைகள்ல, தொழிற்சாலையிலேருந்து வெளியேறக்கூடிய கழிவுகளில் ஒன்று தான் சல்ஃபியூரிக் அமிலம். இந்த சல்ஃபியூரிக் அமிலம் நீர்நிலையெல்லாம் போய் ஜாயின் ஆகும்போது அது என்ன பண்ணும், நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால தான் இதை வெளியேற்றுறதுக்கு முன்னாடி அதை சுண்ணாம்போட மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அமிலமும் காரமும் சேர்ந்து அங்கே நடுநிலையாக்கல் வினை வந்து நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் மின் உற்பத்தி நிலையங்களில் மின்சாரம் தயாரிக்கக்கூடிய நிலக்கரி. ஸோ இந்த நிலக்கரியை எரிக்கிறாங்க இல்லையா? அப்படி எரிக்கும் போது எது உருவாகுது? சல்ஃபர் டை ஆக்சைடுங்கிற வாயு உருவாகுது. அப்ப இந்த அமிலத்தன்மை மிக்க வாயு வந்து எதோட ஜாயின் பண்ணுவாங்கன்னா சுண்ணாம்பு தூள் அல்லது சுண்ணாம்பு கல்லோட சேர்த்து அதையும் என்ன பண்ணிடுவாங்க, நடுநிலையாக்கல் பண்ணிடுறாங்க. அப்படி பண்றதுனாலதான் இந்த சல்ஃபைடு ஆக்சைடு வந்து சுற்றுப்புற சூழலுக்கு எந்த ஒரு மாசுவையும் ஏற்படுத்தாது, காற்று மாசுபடுவதை தடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நிறங்காட்டி. நிறங்காட்டிங்கிறது என்னன்னா ஒரு பொருள் ஒன்று வந்து அமிலமா காரமாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படக்கூடியதுதான் நிறங்காட்டி. இதுல ரெண்டு வகை இருக்கு, இயற்கை நிறங்காட்டி, செயற்கை நிறங்காட்டி. இயற்கை நிறங்காட்டியை நம்ம எதெல்லாம் பயன்படுத்துறோம்னா லிட்மஸ் தாள், மஞ்சள் சாறு, செம்பருத்தி பூ, பீட்ரூட் இதெல்லாமே பயன்படுத்துகிறோம். இப்போ மஞ்சள் நிறங்காட்டிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மஞ்சளை கொஞ்சோண்டு தண்ணியில கலந்து வச்சிருப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வடித்தாள் இருக்கு இல்லையா, ஒரு பேப்பர்ல அதை பூசி வச்சிருவாங்க. அதுதான் வந்து அந்த மஞ்சள் பூசப்பட்ட தாள், அதுதான் நிறங்காட்டியா பயன்படும். இதே இது அந்த மஞ்சள் நிறங்காட்டியை வந்து அமிலக்கரைசலை கரைச்சாங்க அப்படின்னா அது எந்த ஒரு சேஞ்சஸுமே தெரியாது. ஆனா அதையே வந்து காரத்தோடு சேர்க்கும் போது அங்க வந்து சிவப்பு நிறமா மாறும். ஸோ இதை வச்சு இது அமிலம் இது காரம்னு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரிதான் செம்பருத்தி பூ இதில் வந்து தண்ணியில கொதிக்க வச்சு இல்லாட்டி ஊற வச்சு அதை நிறங்காட்டியா பயன்படுத்துவாங்க. ஸோ அதை அமிலத்தோடு சேர்க்கும் போது இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கும். அதே இது காரக்கரைசலில் சேர்க்கும் போது பச்சை நிறமா மாறும். இதை வச்சு அதை கண்டுபிடிச்சுக்கலாம். அடுத்து பீட்ரூட் சாறு, இதுவும் வந்து அமிலமா காரமாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இதையும் பயன்படுத்துறாங்க. அடுத்து லிட்மஸ் தாள், இதுவும் வந்து இயற்கையா கிடைக்கக்கூடியதான். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா லைக்கன் அப்படிங்கிறது தாவரத்திலிருந்து, லைக்கன் தாவரத்திலிருந்து இந்த லிட்மஸ் நிறங்காட்டிங்கிறது பிரித்தெடுக்கப்படுது. ஸோ அப்போ இது வந்து ஏற்கனவே பார்த்தோம். அமிலமா இருந்தா நீல லிட்மஸ் தாளை சிவப்பா மாற்றும், காரமா இருந்தா சிவப்பா நீளமா மாற்றும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதெல்லாமே இயற்கை. இதே மாதிரி செயற்கை நிறங்காட்டிகள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபினாப்தலின், மெத்தில் ஆரஞ்சு, இது ரெண்டுமே செயற்கை நிறங்காட்டிகள். ஃபினாப்தலின்ங்கிறது ஒரு நிறமற்ற சேர்மம். அதே இது ஆல்கஹால் கலந்த கரைசல் வந்து நிறங்காட்டியா பயன்படுது. இந்த ஃபினாப்தலினோட ஆல்கஹாலை மிக்ஸ் பண்ணி தான் அதை நிறங்காட்டியாவே பயன்படுத்துவாங்க. அமிலமா இருந்துச்சுன்னா அது எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது, நிறமற்றதாவே இருக்கும். ஆனா கார கரைசல்ல அது இளஞ்சிவப்பு நிறமா மாறும். மெத்தில் ஆரஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அமில கரைசல்ல சிவப்பு நிறமாகவும் கார கரைசல்ல மஞ்சளாகவும் மாறும். ஸோ இது அப்படியே வந்து ஒரு டேப்லெட் காலமாக கொடுத்துட்டாங்க. இதுதான் நமக்கு ஈஸி. இதை படிச்சுக்கிட்டோம்னாலே இதுக்கு முன்னாடி படித்தது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதோட வந்து இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அமிலங்கள் காரங்கள் அப்படிங்கிற லெசன். அதுக்கு அடுத்து வரக்கூடிய லெசன்ஸை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.